அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு சுத்த ஜாதகம் பார்க்குறோம். பரிகார செவ்வாயும் பொருந்துங்க. டிஎம் சந்தோஷ்குமார், தம்பி BE முடிச்சிருக்காப்படி, மெக்கானிக்கல் முடிச்சிருக்காப்பிடிங்க. தந்தை பெயர் முருகேசன், அம்மா பேர் இந்திராணி. துலாம் லக்கணம், மீன ராசி, உத்திராட்டாதி பாதம் 3ங்க. தேதி பார்த்தீங்கன்னா 15/10/1997, 7:45 ஏஎம்ங்க. இப்போ இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொங்கு நாடார், பனங்காடான் கூட்டம். குலதெய்வம் வந்து பார்த்திங்கன்னா பொன்காளியம்மன் கோவில், எழுமாத்தூர். இப்போ இவங்களுக்கு வந்து தம்பி வந்து மித்ரா ஆப்ஸில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கா அப்படி 25,000 சம்பளம். தோட்டம் ஒரு 7 ஏக்கரா இருக்குங்க. தார்சு வீடுங்க. உடன் பிறந்தவர் வந்து ஒன்று, அண்ணா ஒன்று, திருமணம் ஆனவர். இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஊர் வந்து திருச்செங்கோடுங்க, தாண்டாம்பாளையம். இது தம்பிக்கு வந்து பார்த்திங்கன்னா 2ல் இருக்குதுங்க செவ்வாய். சுக்கிரன் கூட இருக்கிறனால இது பரிகார செவ்வாய்ங்க. சுத்த ஜாதகம் பொருந்துங்க. எதிர்பார்ப்புன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 10 to 15 பவுனுக்குள்ளே எதிர்பார்க்குறாங்க. இங்கே பாருங்க தம்பி. நல்லா ஸ்லிம்மாக தான் இருக்கா அப்படி, நல்லா இருக்கா அப்படி. இதுக்கு மேட்சிங்கான இதாக இருந்தால் நீங்கள் என்னை காண்டாக்ட் பண்ணலாம். நல்ல குடும்பம் இது. கண்டிப்பாக இதுக்கு மேட்சிங்காக இருந்தால் என்னை 9524065589க்கு கால் பண்ணுங்கள். கொங்கு நாடார், அனைத்து நாடார் உட்பிரிவும் சம்மதம். கொங்கு நாடாராக இருந்தால் அவங்க ரொம்ப பிரியப்படுறாங்க. வாழ்க வளமுடன்.